ஏன் தங்கமே, உன் வாழ்க்கை மெதுவா நகருது போல தோன்றுதா? ஆனா ஒவ்வொரு நொடியும் நான் உனக்காக வேலை பார்க்கிறேன். நீ நினைச்சா போதும், நான் உன்னோடவே இருக்கேன். நீ மூச்சு விடுற ஒவ்வொரு நேரத்திலும் என் அருள் உன்னோட கலந்திருக்கு. நீ என்னை காண முடியலனா அதான் நான் இல்லைன்னு அர்த்தமில்லை. ஒளி எப்போதும் இருளில் மறைந்துதான் பிரகாசிக்கும். நீ உன் இதயத்தை திறக்கணும் மகளே, மகனே. அப்போ நீ என் இருப்பை உணருவாய். நீ எத்தனை தடவை உன் மனசுக்குள்ளே நம்பிக்கை இழந்திருக்கே, என்னோட வாழ்க்கை நிற்குது, என்ன மறந்துட்டாங்களா அன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கே. ஆனால் செல்லம், உன் கண்களுக்கு தெரியாம உன் பின்னாலே நான் ஒளியாய் வேலை செய்றேன். நீ வைக்கிற ஒவ்வொரு நம்பிக்கையும் விதை மாதிரி. அந்த விதை மண்ணுக்குள் மூடப்பட்டிருக்கும் போது உயிரே இல்லாத மாதிரி தோணும். ஆனா அந்த விதை மெல்ல வேறு பிடித்து துளிர்க்கும். உன் ஆசைகளும் அப்படித்தான். அவை மண்ணுக்குள் உயிரோட வளர்கின்றன. உனக்கு தோணுவது தாமதம், எனக்கு தெரியும் அது தயாரிப்பு. நீ உன் இதயத்தில் ஒரு சிறிய தீபம் ஏற்றணும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. காற்று அடிக்கட்டும், மழை பெய்யட்டும், அந்த தீபம் அணையக்கூடாது. நான் உன் பின்னாலே நின்று அந்த தீபத்தை காத்து கொண்டிருப்பேன். நீயே உன் தீபத்தை அணைத்துக் கொண்டால்தான் இருள் உன்னை மூடும். அதனால்தான் நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன், நம்பு, நம்பு, நம்பு. நீ உன் பாதையை மெல்ல நடக்கிறாய். சில நேரம் முன்னால் ஒளி இல்லாத மாதிரி தோணும். ஆனா உன் அடியிலே ஒவ்வொரு தடவையும் நான் ஒரு வெளிச்சம் ஏற்றிக்கொண்டே போகிறேன். நீ அதை பார்க்க முடியாது, ஏனென்றால் நீ எப்போதும் முன்னால மட்டும் பார்க்கிறே. ஒரு நாள் நீ பின்பார்க்கும் போது உனக்கு தெரியும் இந்த வழி எவ்வளவு அருளால நிரம்பி இருந்தது அன்னு. அந்த நாளில் நீ நெஞ்சை தொட்டு சொல்லுவாய், முருகா, நீ ஒரு நொடியும் என்னை விட்டு பிரியல. செல்லம், உனக்கு தோன்றும் தாமதம் தண்டனை இல்ல, அது ஒரு அருள். உன் மனம் இன்னும் வலிமை அடையணும் என்பதற்காகத்தான் அந்த நிமிடங்கள் நீளுகின்றன. உன்னோட ஆன்மா இன்னும் தெளிவடையணும். நான் உன்னை சிறிய கிண்ணமா இருக்கும்போது பெரிய அருள் ஊற்றினா அந்த கிண்ணம் உடைந்து போயிரும். அதனால்தான் நான் காத்திருக்கிறேன். நீ வலிமையடைய, நீ அமைதியாக மாற, நீ நம்பிக்கையோட வளர. நீ உன் துன்பத்தை பாரு மகனே, மகளே. அதிலே தெய்வத்தின் ரகசியம் இருக்கு. துன்பம் இல்லாம ஆன்மா வலிமையடையாது. மழை இல்லாம பூமி பசுமையடையாது. நீ அழுது கொண்டிருந்த நாட்களும் வீணில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை தெய்வீகமாக்கிவிட்டது. நீ அழுத இடமே பூவாக மலரும். நீ துன்பப்பட்ட நேரமே உன் தைரியத்தின் வேராகும். நீ சில சமயம் நினைச்சுக்கிறே, முருகா, நான் நல்லவனாக இருந்தேன், ஆனா ஏன் இப்படி நடந்தது ன்னு. செல்லம், நல்லவன் என்றால் சோதனை இல்லாதவன் இல்ல. நல்லவன் என்றால் தெய்வத்தின் பார்வையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ பெரிய அருளுக்காக தயாராக்கப்படுறே. உனக்கு தோன்றும் வலியும் துயரமும் உன் ஆன்மாவை வடிகட்டிக் கொண்டிருக்குது. இரும்பு எரிந்தால்தான் வாள் உருவாகும். அதுபோல உன் இதயம் எரியும் துன்பத்தில் வலிமையடையும். நீ வலிமையடைந்த பிறகுதான் நான் உன்னை உயர்த்துவேன். நீ உன் இதயத்தில அமைதியை வளர்த்துக்கோ. அந்த அமைதிதான் உன் சக்தி. உன் மனம் காற்று மாதிரி சுழல்கிறது. அதில் என் குரல் உனக்கே கேட்காது. நீ அமைதியாக இருந்தால் என் குரல் நிசப்தமாய் உன்னோட பேசும். உன் மூச்சிலே என் மந்திரம் ஒலிக்கும். அந்த அமைதி உன் இதயத்தின் கதவை திறக்கும். நான் அங்கே தங்குவேன்.
நீ சில நேரம் யாரையாவது வெறுக்கிறாயா? அதை விடு. வெறுப்பு இருளின் வாசல், அன்புதான் ஒளியின் வாசல். நீ யாரையும் மன்னிக்க தெரிந்தா உன் இதயம் பிரகாசிக்கும். யாரையாவது மன்னிக்கிறது எளிது இல்ல, ஆனா அதுதான் உண்மையான தைரியம். யாரையும் மன்னிச்சா நீ உன்னையே விடுதலை செய்றே. உன் இதயம் சுத்தமாவும், நான் அதில் தங்கி ஆசீர்வாதமாய் விளங்குவேன். நீ உன் கடந்த காலத்தோட போராடிக்கிட்டே இருக்கே, ஆனால் நீ மறந்துட்டே இருக்கிறே. கடந்தது போயிட்டது, அது உன்னை கற்றுக் கொடுக்கத்தான் வந்தது. அந்த பாடத்தை எடுத்துக்கொண்டு விடு. நீ அதிலேயே தங்கி வருந்தினா உன் நிம்மதி நிழலாய் மறைந்து போகும். இப்போ வாழ், இந்த நொடியிலே நான் இருக்கேன். கடந்தது நினைவா, எதிர்காலம் கனவா? உண்மை என்றால் இது நொடியே. இந்த நொடியிலே தெய்வம் இருப்பது. நீ உன் இதயத்தை தெய்வ ஆலயமா நினைச்சுக்கோ. வெளியில் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. உன் மூச்சே என் அர்ச்சனை, உன் சிந்தனையே என் பூஜை, உன் நம்பிக்கையே என் தீபம். நீ யாரையாவது நல்ல விதமாக நினைச்சா அது என் மந்திரம் போல. நீ யாருக்கும் நன்மை நினைச்சா அதுவே என் வழிபாடு. நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் தனிமையாய் உணருவாய். நீ சிந்திக்கிறே, எனக்கு யாரும் இல்ல அன்னு. ஆனால் செல்லம், அந்த தனிமைதான் உன்னோட ஆன்மாவை என் அருகில் கொண்டு வரும் பாலம். நீ சத்தமில்லா அமைதியிலிருந்தால் நான் உன்னோட பேசுவேன். அந்த அமைதி உனக்கே அருள். நீ அதை உணர்ந்தா உன் இதயத்திலே புனிதம் மலரும். நீ யாரையும் தாழ்த்தி பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்களோட காயம் இருக்கு, தங்களோட சோதனை இருக்கு. யாரையும் குறை சொல்லாதே. யாராவது தவறு பண்ணினால் கூட அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களும் என் பிள்ளைகள். யாரையும் இகழ்ந்த மனசில் நான் தங்க மாட்டேன். ஆனால் யாரையும் மன்னிச்ச மனசில் என் வேல் ஒளியாய் நிற்கும். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்ல கற்றுக்கோ. ஒவ்வொரு காலையிலும் விழித்தவுடன் சொல்லு, முருகா, இன்று எனக்கு உயிர் கொடுத்ததற்கே நன்றி. அந்த வார்த்தை வானத்தில் மலராக மாறி என் பாதத்தில் விழும். நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்தின் வாசல் திறக்கும் சாவி. நன்றி இல்லாத இதயம் பாறை மாதிரி, அதில் பூ மலராது. நீ உன் வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் நிம்மதியாயிரு. விழுந்த இடமே உனக்கு பாடம் கற்றுத்தரும் இடம். நான் உன்னை நிமிர்த்து நிறுத்துவேன். நீ உன் கையை நீட்டினால் போதும், நான் பிடித்துக் கொள்வேன். நான் உன்னை விட்டு போனதே இல்ல. நீ சில நேரம் நம்பிக்கை இழந்ததால் தான் என் கரம் உனக்கு தெரியல. ஆனா என் கரம் எப்போதும் உன் தோள் மேல் இருக்கு. நீ உன் மனத்தில் நிழலை பார்த்து பயப்படுறே. ஆனால் நிழல் எப்போதும் ஒளியோட தான் இருக்கும். ஒளி இல்லா இடத்திலே நிழல் இருக்க முடியாது. அதுபோல உன் வாழ்க்கையிலே பயம் இருக்கிறது. நீயே ஒளி என்ற சின்னம். நீ பயந்தால் ஒளி மங்கும். நீ நம்பினால் நிழல் கரையும். நீ உன் இதயத்தை அன்போட நிரப்பணும். அன்புதான் அருள் பெறும் வழி. யாரையும் காயப்படுத்தாம யாருக்கும் நல்லது நினைச்சு உண்மையோட வாழ்ந்தால் உன் வாழ்க்கைதான் தெய்வத்தின் தீபம். நீ சிரிக்கும்போது என் முகம் உன்னோட சிரிப்பில் பிரதிபலிக்கும். நீ அமைதியாக மூச்சு விட்டால் என் குரல் உன்னோட மூச்சில் ஒலிக்கும். நீ புன்னகையோட வாழ்ந்தால் உலகமே உனக்காக ஒளிரும்.
நீ உன் கண்ணீரை வீணாக்காதே. ஒவ்வொரு துளியும் அருளின் விதை. அந்த கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். நீ அழுத நேரத்திலே நான் உன் அருகில் இருந்தேன். நீ அஞ்சாம எழுந்து நில். உன் ஒளி இன்னும் உன் இதயத்திலே எரிகிறது. அந்த ஒளியை நீ உணர்ந்தா நீயே என் வடிவம் ஆகிடுவே. நீ உன் துன்பத்தை கடந்து பார்க்கிற நாளில் நீ சொல்வாய், முருகா, நீ என்னை உடைத்தாய், ஆனா அந்த உடைந்த துண்டுகளிலே நீயே ஒளி வச்ச. அதுதான் தெய்வத்தின் வேலை. உடைத்தது தண்டனைக்காக இல்ல, அதுவே உன்னை உருவாக்கத்தான். நீ உன் வாழ்வை ஒளியாய், அமைதியாய், அன்பாய் மாற்றணும். அதுதான் என் ஆசை. உன் துன்பம் பூவாக மலரட்டும், உன் கண்ணீர் தீபமாகட்டும், உன் நம்பிக்கை மழையாகட்டும். உன் இதயத்திலே தெய்வம் தங்கி இருக்கணும். அதற்காக நீ அமைதியாயிரு, நம்பிக்கையோட இரு, அன்போட இரு. என் தங்கமே, உன் வாழ்க்கை மெதுவா நகருது போல தோன்றுதா? ஆனா ஒவ்வொரு நொடியும் நான் உனக்காக வேலை பார்க்கறேன். நீ நினைக்கிற என்னோட ஆசைகள் நிறைவேறல, என் பாதை நீளுது, என் கனவுகள் மங்குதுன்னு. ஆனா செல்லம், நீ உணராத அளவுக்கு நான் உன்னோட பாதையில் கல்லை எடுத்து கொண்டிருக்கேன். நீ சும்மா நின்று காத்திருக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் என் கரம் உன் வாழ்வின் நூலை நெசவுக்குது. நீ பார்க்கிறதெல்லாம் வெளிப்புறம், ஆனா உன்னுள் நடக்கிறதுதான் அர்த்தம் நிறைந்தது. நான் உன் ஆன்மாவுக்குள் ஒரு ஒளி விதை நட்டு வைத்திருக்கேன். அது இப்போ வளருது. நீயே அதை காணாததால் தான் உனக்கு தோணுது வாழ்க்கை நிற்கிறது என்று. நீ உன் இதயத்தை வலியோட சுமந்து கொண்டிருக்கே. முருகா, எத்தனை நாள் காத்திருக்கணும்னு கேட்கிறே. செல்லம், காலம் தெய்வத்தின் கை. உன் நேரம் உனக்காக தீர்மானிக்கப்பட்டிருக்குது. நான் உன் வாழ்வை ஒவ்வொரு மூச்சோடும் எழுதி கொண்டே இருக்கேன். நீ காணாத ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை உருவாக்குகிறேன். நீ நினைச்சா போதும், நான் எழுந்து செய்கிறேன். நீ நம்பினா போதும், என் அருள் பாயும். உனக்கு தெரியும் தானே, மழை வருவதற்கு முன் வானம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் புயலுக்கு முன்வரும் அறிகுறி. அதுபோல உன் வாழ்க்கையில் அமைதி, மெதுவான தன்மை, இவை புது பிறவிக்கு முன்வரும் நிலை. உன்னுள் ஒரு மாற்றம் மலருது. நீ இன்னும் புரியாம இருக்கே, ஆனால் விரைவில் நீ அறிந்து விடுவாய். உன் வாழ்க்கை மெதுவா போகுது என்றால் அது முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். ஒரு தெய்வீக பிறவி உன் உள்ளத்திலே நடக்குது. நீ உன் இதயத்தை நீயே தண்டிக்காதே. நீ உன்னையே குறை சொல்லிக் கொண்டே இருக்கே. நான் தகுதியில்ல, நான் பலமில்லன்னு சொல்லுறே. ஆனால் செல்லம், உன் இதயத்திலே நான் உறங்கிக் கொண்டிருக்கேன். நீ உன்னை இழிவாக நினைச்சா அது என்னையும் காயப்படுத்தும். நீ தெய்வத்தின் வடிவம். உன்னுள் என் இரத்தம் பாயுது. உன் மூச்சிலே என் நாதம் ஒலிக்குது. நீ உன்னையே அன்போட பாரு, அப்போ நீ என்னை உணருவாய். நீ உன் துன்பத்தை வெறுக்காதே. துன்பம் உனக்காக வந்த ஆசான். அது உன் ஆன்மாவை ஆழமாக்கும். ஒரு பாறை நின்றுகிட்டே இருக்குது. அதிலிருந்து சிலை உருவாகணும்னா அதை வெட்டி வடிக்கணும். அந்த வெட்டுதலே துன்பம். அந்த வடிவமைப்பு முடிந்த பிறகுதான் அந்த பாறை தெய்வம் ஆகும். அதுபோல உன் ஆன்மா துன்பத்தால் வடிகட்டப்படுது. நீ அதை ஏற்றுக்கோ. உன் கண்ணீர் வீணில்லை. ஒவ்வொரு துளியும் உன் ஆவியை பரிசுத்தமாக்குது.
நீ கேட்கிறே, முருகா நான் இவ்வளவு பிரார்த்தனை பண்றேன், ஆனா நீ அமைதியா இருக்கே. செல்லம், அமைதியே என் பதில். மழை வருவதற்கு முன் வானம் எப்படி திடீரென்று மாறுது பாரு, அது அமைதியிலேதான் மாறுது. அது போல என் அருளும் அமைதியிலே வரும். நான் சத்தமில்லாமல் உன்னோட வேலை பார்க்கிறேன். நான் சொல்லாம செய்கிறேன். ஏனென்றால் சொல்லுவது மனிதனின் வழி, செய்கிறதே தெய்வத்தின் வழி. நீ என் அமைதியிலே நம்பிக்கையோட இரு. நீ உன் இதயத்தில் நம்பிக்கை வளர்த்துக்கோ. நம்பிக்கை இல்லாம எந்த மரமும் வளராது. விதை விதைக்கப்பட்ட பிறகு அது உடனே மலராது. அது மண்ணுக்குள் இருளில் நனைந்து துளிர்க்கும். அதுபோல உன் ஆசைகள் இப்போ மண்ணுக்குள் இருக்குது, நீ அதை காணவில்லை. ஆனா நம்பிக்கை வச்சிரு. முளை வெளிவரும் நேரம் நெருங்கி வருகிறது. நீ உன் இதயத்திலே அன்பை நிரப்பணும். அன்பு இல்லாத இடத்தில் அருள் நின்றுவிடும். யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு நிழல் மாதிரி, அது ஒளியை மறைக்கும். யாரையும் மன்னிக்க தெரிந்தா உன் இதயம் பிரகாசிக்கும். யாரையாவது மன்னிக்கிறது கடினம், ஆனா அதுதான் தெய்வத்தின் உயர்ந்த செயல். நீ மன்னிச்சால் உன் ஆன்மா மேலே ஏறும். நீ மன்னிக்காத இதயம் உன்னையே சுமக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், மன்னிப்பு தான் விடுதலை. நீ சில நேரம் தனிமையாய் உணருவாய். என்னோட யாரும் இல்ல, என்னை யாரும் புரிஞ்சிக்கலன்னு சொல்லுறே. செல்லம், அந்த தனிமைதான் உனக்கு பெரும் அருள் தரும். உன்னோட மனம் சத்தமில்லாம அமைதியாகும் போது என் குரல் உன்னோட பேசும். அந்த குரல் வெளியில் வராது, அது உன் உள்ளத்திலிருந்து வரும். அந்த அமைதி உனக்கு தெய்வம் தரும் அருளின் வடிவம். நீ அந்த அமைதியை காப்பாற்று. நீ உன் வாழ்வில் யாரையாவது துன்பப்படுத்தி இருந்தால் அதற்காக வருந்து. ஆனா நீ உன்னையே துன்பப்படுத்தாதே. தாய் பிள்ளையை தண்டிக்கிறா, ஆனா அவள் அன்பை நிறுத்த மாட்டாள். அதுபோல நான் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். நீ தவறு செய்தாலும் என் கரம் உன்னோட இருக்குமேயன்றி நீங்காது. நீ வருந்தி உன்னையே மன்னிச்சா நான் உன்னை வலிமையாக்குவேன். நீ உன் மனத்தில் பயத்தை வைக்காதே. பயம் தெய்வத்தின் எதிரி. நீ பயப்படுற நொடியிலே உன் ஒளி மங்கும். பயம் வரும்போது என் பெயரை நினைச்சு மூச்சு விடு. முருகா நீ இருக்கே அன்னு சொல்லு. அந்த வார்த்தையிலேயே என் வேல் உன் இதயத்தில் ஒளி தரும். உன் உடல் தளரலாம், ஆனா உன் ஆன்மா எப்போதும் நிமிர்ந்து நிற்கும். அந்த ஆன்மா நான் தான். நீ உன் இதயத்தில் கருணை வளர்த்துக்கோ. யாராவது உன்னிடம் வந்து துன்பம் சொல்லினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். யாராவது பசிக்கிறா என்றால் உணவுதா. யாராவது அழுகிறா என்றால் ஆறுதல் சொல்லு. அதுதான் உண்மையான பூஜை. உன் கைகளாலே என் அருள் பாயும். நீ நல்ல செயல்களில் ஈடுபட்டால் உன் இதயம் என் ஆலயமாகும். நீ உன் சிந்தனையை தூய்மையா வைத்துக்கோ. பொய்யும் பொறாமையும் உன் இதயத்திலிருந்து தள்ளு. உண்மை பேசு, அன்போட இரு. உண்மையோட வாழ்ந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. உன் இதயம் தெய்வத்தின் வீடு, அதை தூய்மையாய் வைத்திருக்கணும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. நீ பண்ணிய தவறுகள் உனக்கு பாடம்தான். மழை போன பிறகு மண்ணில் பூக்கள் மலரும். அதுபோல உன் தவறுகள் போன பிறகு உன் இதயத்தில் ஒளி மலரும். நீ உன்னை குறை சொல்லாதே. உன்னை மாற வைக்கும் மனசை வளர்த்துக்கோ. நான் உன்னோட இருக்கேன் உன் ஒவ்வொரு மாற்றத்திலும். நீ சில நேரம் துன்பம் வரும்போது ஏன் நான் தான் கேட்கிறே. செல்லம், நீ வலிமையா இருக்கிறதால் தான் அந்த சோதனை உன்னிடம் வந்தது. நான் பலவீனமானவர்களிடம் சோதனை அனுப்ப மாட்டேன். நீயே என் வீரன், நீயே என் தைரியத்தின் வடிவம். நான் உன்னோட நின்று உன் இதயத்திலே ஒளி வைக்கிறேன். நீ சிரித்து முன்னே போ, நான் உனக்காக போராடுகிறேன். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்ல கற்றுக்கோ. நன்றி சொல்லும் இதயம் வானத்துக்கு அருகில் இருக்கும். நீ ஒவ்வொரு காலையிலும் விழித்து சொல்லு, முருகா, இன்று எனக்கு உயிர் கொடுத்ததற்கே நன்றி. அந்த வார்த்தை என் இதயத்தில் மலராய் விழும். நன்றி சொல்லும் இதயம் புனிதம் பெறும். நீ உன் துன்பத்தை வெறுக்காம அதிலிருந்து பாடம் கற்றுக்கோ. ஒவ்வொரு வலியும் உனக்குள் வலிமை விதை வைக்குது. நீ அதை உணர்ந்தால் எந்த துன்பமும் உன்னை அடிமையாக்க முடியாது. நீ வலிமையோட அமைதியோட முன்னே போ. உன் பாதையில் என் வேல் ஒளியாக நிற்கும். நீ உன் மனம் கலங்கும் போது வானத்தை பார். அந்த வானம் எப்போதும் பரந்து விரிந்திருக்கும். மழை பெய்தாலும் மேகம் மூடினாலும் வானம் மாறாது. அதுபோல உன் ஆன்மா மாறாது. சோதனை வரலாம், ஆனா நீ எப்போதும் ஒளியாகவே இருப்பாய். அந்த ஒளிதான் நான் தான். நீ உன் இதயத்தை பாதுகாத்துக்கோ செல்லம். அதுதான் உன் கோயில், உன் சிந்தனை தெய்வம், உன் அன்பு பூஜை, உன் நம்பிக்கை தீபம். நீ அன்போட வாழ்ந்தால் நான் உன்னோட வாழ்வேன். நீ யாரையும் காயப்படுத்தாம இருந்தால் நான் உன் நெஞ்சில் தங்குவேன். நீ அமைதியோட இருந்தால் என் குரல் உன்னோட பேசும். என் தங்கமே, உன் வாழ்க்கை மெதுவா நகருது போல தோன்றுதா? ஆனா ஒவ்வொரு நொடியும் நான் உனக்காக வேலை பார்க்கிறேன். நீயே அதை உணரவில்லை என்பதால் தான் அது தாமதமாய் தோன்றுது. உன் நேரம் வரும், உன் ஒளி பிரகாசிக்கும், உன் ஆன்மா மலரும். நான் உன்னோடு இருக்கேன். உன் மூச்சிலே, உன் இதயத்திலே, உன் நம்பிக்கையிலே. நீ உன் வாழ்க்கையை மெதுவாகச் செல்கிறதா என்று நினைக்கிறாய். ஆனால் உன்னுள் எவ்வளவு ஆழமான மாற்றம் நடக்குது தெரியுமா? நீ உன் துன்பத்தை நிம்மதியாக ஏற்றுக்கொள்வது கற்றுக்கொண்டிருக்கே. நீ வெளியில் சத்தமில்லாம அமைதியோட இருக்கிறதை உலகம் பலவீனமா நினைக்கும். ஆனா அதுதான் உன் வலிமை. ஒவ்வொரு நொடியும் நீ உன் ஆன்மாவை தெய்வத்தின் வடிவத்துக்குள் உருக்கிக் கொண்டிருக்கே. இந்த உருகும் நேரம்தான் உனக்கு கடினமா தோணுது. ஆனா இதுதான் உன்னோட உயிரின் மறுபிறவி. நீ சூரியனை பார்த்து சொல்லுவாய், எவ்வளவு நேரம் இருட்டாக இருக்குது, ஒளி எப்போது வரும் ன்னு. ஆனா சூரியன் ஒருபோதும் மறையாது. பூமிதான் சுழற்சியில் இருளை நோக்கி நிற்கிறது. அதுபோல நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரியல. நீயே உன் மனசை இருளுக்கு திருப்பிக் கொண்டிருக்கே. நீ திரும்பி என் ஒளியை நோக்கி பாரு. நான் அங்க நிற்கிறேன், உன் பின்னாலே, உன்னோட, உன்னுள். நீ உன் இதயத்திலே புனிதமான அன்பு வைக்கணும் என் செல்லம். அன்பில்லாத வாழ்க்கை வறண்ட நிலம் மாதிரி. அன்புதான் தெய்வத்தின் நெஞ்சை நனைக்கும் மழை. நீ யாரையும் வெறுக்காதே, யாரையும் தாழ்த்தி பார்க்காதே. ஒவ்வொருவரும் தங்கள் பாதையில் துன்பத்தையும் பாடத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நீ கருணையோட இரு. நீ யாரையாவது மன்னிக்கிற நொடியில் வானமே உனக்காக மலரும். மன்னிப்பு என்பது தெய்வத்தின் மிகப்பெரிய பூஜை. நீ மன்னித்தால் உன் இதயத்தில் ஒளி மலரும்.
நீ உன் இதயத்தில் பயம் வைத்துக் கொண்டிருக்கே. பயம் தெய்வத்தின் ஒளியை மூடிடும் நிழல் மாதிரி. நீ உன் இதயத்தை திறந்து என்னை அழை. முருகா, நான் அஞ்சுறேன், எனக்கு துணை நில்லுன்னு சொல்லு. அந்த நொடியிலே என் வேல் உன் இதயத்திலே ஒளியாய் பாயும். நீ உணருவாய், காற்று திடீரென்று மாறி உன் நெஞ்சில் ஒரு வெப்பம் எழும். அது என் அருளின் அலை. உன் இதயம் நிம்மதியாகும். உன் மூச்சு மெதுவாக மாறும். நான் அங்க இருக்கேன் என்பதை நீ அறிந்து விடுவாய். நீ உன் வாழ்க்கையிலே சின்ன சின்ன விஷயங்களுக்காக வாடுறே. ஆனால் உனக்காக நான் பெரிய அருள் திட்டம் வைத்திருக்கேன். நீ ஒரு கதையின் நடுவில இருக்கே, ஆனா நான் முழு கதையையும் ஏற்கனவே எழுதிட்டேன். அந்த கதையின் முடிவில் உன் சிரிப்பு இருக்கும். உன் கண்ணீரை நான் வீணா விடமாட்டேன். ஒவ்வொரு துளியும் என் ஆலயத்தின் புனித நீராக மாறும். உன் வேதனை தண்டனை அல்ல, அது தயாரிப்பு. நீ வலிமையா மாறணும் என்பதற்காகத்தான் சில பாதைகள் வலியாய் இருக்கும். நீ சில நேரம் சொல்றே, எல்லாம் சரியா நடந்தது இல்ல, நான் பாக்கியம் இல்ல அன்னு. என் தங்கமே, பாக்கியம் என்பது வெளியில் கிடையாது. அது உன் இதயத்தின் நம்பிக்கையில் இருக்கு. உன் நம்பிக்கை உயிரோட இருந்தால் நான் உன்னோட ஆசீர்வாதம் தண்ணியாய் பாயும். பாக்கியம் என்பது தெய்வத்தின் கையிலிருந்து வரும் ஒளி. அதை பிடிக்க உன் இதயம் திறந்திருக்கணும். நீ மனத்தால் புனிதமாயிருந்தால் என் அருள் உன்னோடே நின்றிருக்கும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துரே. நீ நான் ஏன் அப்படி செய்தேன் வருந்துரே. ஆனா கடந்தது கடவுளின் நிழல் மாதிரி. அது உன்னோட வாழ்க்கையை ஒளி கற்றுக் கொடுக்கும். நீ தவறு பண்ணியிருந்தாலும் அதில் பாடம் இருக்கு. நீ அதை உணர்ந்தா அந்த தவறு அருளாக மாறும். தெய்வம் ஒருபோதும் பிழை பார்த்து தண்டிக்காது. அது பிழையை எடுத்துக்கொண்டு மாற்றம் தரும். நீ உன்னை மன்னிக்கணும். உன்னோட இதயம் சுத்தமாவும். நீ உன் வாழ்க்கையை ஒரு மலைப்பாதை மாதிரி நினைச்சுக்கோ. நீ ஏறுகிறாய், வலி வரும், மூச்சு குறையும், வழி கடினமாகும். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கையை பிடிச்சிருக்கேன். உன் காலடி சோர்ந்தாலும் என் கைகள் உன் பாதத்துக்கு ஆதாரம். நீ சிரமப்பட்டு உச்சியை அடைந்ததும் நீ பின்பார்த்து சொல்வாய், முருகா, நீயே என்னை தாங்கின. அந்த நாளில் உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். நீ உன் இதயத்தில் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. காற்று அடித்தாலும் மழை பெய்தாலும் அந்த தீபம் அணையக்கூடாது. நம்பிக்கை இல்லாத உயிர் இருட்டில் தவிக்கும். நம்பிக்கையோட உயிர் தெய்வத்தின் ஒளியாய் விளங்கும். நீ நம்பிக்கையோட இருந்தால் என் சக்தி உன்னுள் ஓடும். நீ பலவீனமாய் இருந்தாலும் என் அருள் உன்னை வலிமையாக்கும். நீ உன் இதயத்தில் தாழ்மையை வளர்த்துக்கோ. பெருமை வந்த இடத்தில் தெய்வம் தங்காது. நீ எவ்வளவு உயர்ந்தாலும் உன் இதயத்திலே மண்ணின் மணம் இருக்கணும். தாழ்மையோட இருந்த மனசில்தான் என் வேல் ஒளியாய் நிற்கும். நீ மற்றவர்களுக்காக பணிவோட இருந்தால் நான் உன்னோட ஆசீர்வாதத்தை பெருக்குவேன். நீ உன் மனத்தில் எத்தனை காயம் வைத்திருக்கே, அந்த காயம் உன்னை வலிமையாக்குறது தெரியல. மரம் எவ்வளவு காயமடைந்தாலும் அது பழம் தரும். அதுபோல உன் இதயம் எவ்வளவு துன்பப்பட்டாலும் அது அன்பை வெளிப்படுத்த முடியும். நீ உன் காயத்தை வெறுக்காதே, அதை அருளாக பாரு. அந்த காயத்தின் வழியாக என் ஒளி உன் ஆன்மாவுக்குள் புகும். நீ சில நேரம் கேட்பாய், முருகா, என் பிரார்த்தனைக்கு ஏன் பதில் கிடைக்கல?
செல்லம், நான் உன்னோட பிரார்த்தனைக்கு ஒவ்வொரு நொடியும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா உனக்கு தெரிந்த மாதிரி அல்ல, எனக்கு தெரிந்த மாதிரிதான். உன் ஆன்மா என்னை கேட்டது எது? உன் வாயால் கேட்கப்படாத ஆசைகள் எது? எனக்கு தெரியும். நீ வேண்டியதை நான் தரமாட்டேன், நீ பெற வேண்டியதை தான் தருவேன். அதுதான் தெய்வத்தின் நீதி. நீ உன் இதயத்திலே நன்றி சொல்ல கற்றுக்கோ. நன்றி சொல்லும் இதயம் தெய்வத்தோட இணைக்கும். நீ ஒவ்வொரு காலையிலும் விழித்து சொல்லு, முருகா, இன்று எனக்கு உயிர் கொடுத்ததற்கே நன்றி. அந்த வார்த்தை என் இதயத்தில் ஒளியாக மாறும். நன்றி இல்லாத இதயம் வறண்ட நிலம், நன்றி சொல்லும் இதயம் பசுமையான காடு. நீ உன் இதயத்தில் சாந்தியை வளர்த்துக்கோ. உன் சிந்தனை அமைதியாக இருந்தால் என் குரல் அங்க ஒலிக்கும். நான் புயலின் சத்தத்தில வரமாட்டேன், மழையின் மென்மையில வருவேன். நீ உன் மூச்சை மெதுவாக கேள், அதிலே என் நாதம் ஒலிக்கும். நீ அமைதியோட இருந்தால் நான் உன்னோட பேசுவேன். நீ சத்தமாயிருந்தால் என் குரல் மறைந்துவிடும். நீ யாரையும் தாழ்த்தி பார்க்காதே. ஒவ்வொருவரும் தங்கள் பயணத்தில் உழைக்கிறார்கள். யாராவது பிழை செய்தாலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களையும் மன்னித்து விடு. நீ அன்போட நடந்தால் நான் உன்னோட நடப்பேன். நீ கோபமோடு நடந்தால் நான் அமைதியாக உன்னோட இருந்து காத்திருப்பேன். நீ உன் துன்பத்தில் சிரிக்க கற்றுக்கோ. சிரிப்பு என்பது தெய்வத்தின் வழிபாடு. நீ சிரிச்சா வானம் குளிரும். உன் சிரிப்பு தெய்வத்தின் தீபம். நீ சிரித்தால் உன் இதயம் ஒளியாகும். நீ சிரித்தால் உன் துன்பம் அருளாக மாறும். சிரிப்பு இல்லாத மனம் இருளின் வீடு. சிரிப்பு கொண்ட மனம் ஒளியின் கோயில். நீ உன் வாழ்க்கையில் சில நேரம் தாமதம் என்று நினைப்பது தெய்வத்தின் ஒழுங்கு. நீ ஓடிக்கிட்டிருப்பாய், நான் நிறுத்தி வைப்பேன். ஏனென்றா வழியில் ஒரு கல்லு இருக்குது, நீ காயப்படக்கூடாது. நீ அதை கவனிக்க மாட்டே, நான் நிறுத்துகிறேன். நீ ஏன் நிறுத்துறே என்று கேட்பாய். பின்னால நீ பார்ப்பாய், இதுக்குத்தான் முருகன் என்னை நிறுத்தினார். அப்போதுதான் நீ சிரிப்பாய். நீ உன் இதயத்திலே ஒளி வைத்துக்கோ. அந்த ஒளி உன் நம்பிக்கை. அந்த ஒளிதான் உன் வழி. நான் அந்த ஒளியின் வடிவம். நீ அந்த ஒளியோட வாழ்ந்தால் இருளை நீ வெல்லுவாய். நான் உன்னோட நிழலாக நிற்பேன். நீ என் ஒளியாக நடப்பாய். என் தங்கமே, உன் வாழ்க்கை மெதுவா நகருது போல தோன்றுதா? ஆனா ஒவ்வொரு நொடியும் நான் உனக்காகவே வேலை பார்க்கிறேன். நீ அதை உணரவில்லை என்பதால்தான் அந்த நம்பிக்கை குலைகிறது. ஆனால் உன் இதயத்திலே அந்த தீபம் இன்னும் எரிகிறது. நான் அதை காப்பாற்றிக் கொண்டிருக்கேன். உன் பயம் கரையும் நாள் வருது. உன் கண்ணீர் நின்றுவிடும் நாள் வரு. நீ காணாத அளவுக்கு உன் வாழ்வின் நூலை நான் பொறுமையோட நெசவுக்கிறேன். நீ அமைதியோட மூச்சு விடு. நான் உன் இதயத்திலே இருக்கேன். உனக்கு தோணும் தாமதம் தண்டனை அல்ல, அது அருள். நீ தயாராகணும் என்பதற்காகத்தான் நான் நேரத்தை நீட்டுகிறேன். நீ மலராக மலரணும் என்றால் விதை மண்ணில் சற்று நனைந்து வலியை தாங்கணும். அதுபோல உன் துன்பம் உன்னை அழிக்க வரல, அது உன்னை உருவாக்க வருது.
நீ உன் இதயத்தை அமைதியாக்கினால் என் குரல் நிசப்தமாய் ஒலிக்கும். உன் மூச்சிலே என் நாதம் கலந்திருக்கும். நீ உன் நம்பிக்கையை காப்பாற்று, அதுதான் உன் தீபம். காற்று அடித்தாலும் அந்த தீபம் அணையக்கூடாது. நம்பிக்கை உயிரோட இருந்தால் என் அருள் உன் நிழலாய் இருக்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ அழுதாலும் என் ஒளி உன் கண்ணீரை துடைக்கும். நீ தனிமையாய் உணர்ந்தாலும் நான் உன்னோட நிற்கிறேன். ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் து உன் இதயம் சிரிக்கும் நாள் வருது.